பாருங்கள், பீட்ஸ் கூட போட்டிருக்கேன். இது பெரிய சைஸ், அதாவது பேஸ் லைன் வந்து பன்னெண்டு லைனு, இது பத்து. சரிங்களா? இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா பாருங்கள். இது சின்னது, இது பெருசுப்பா. சரிங்களா? இது இன்னும் ஃபினிஷ் பண்ணலை, சும்மா சரி வீடியோக்காக வச்சு எடுக்கலாமேன்ட்டு தான் கொண்டு வந்தோம். எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது பாருங்கள், நானாக வந்து சரி இப்படி கொடுத்து பார்க்கலாம். ஏன்னா இதில் கொடுத்துருந்தோம் பாருங்கள் பிளாக்கு, அதே மெத்தடில் தான் கொடுத்துருக்கேன் நான். இதில் ஒயிட் கொடுத்தேன், ஆனால் அதை கொஞ்சம் மாற்றமாக கொடுத்துருக்கேன். ப்ளூ கொடுத்துருக்கேன், ஸ்கை ப்ளூ. இதை தெரியல, கொஞ்சம் கூட தெரியல. இது ஒயிட்டு, இது பிங்க்கு, அப்புறம் இது ப்ளூ. கோயிலுக்கு கொண்டு போகலாம், லஞ்ச் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வெளியில் நம்ம கடைக்கு கூட கொண்டு போகலாம். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஆல்ரெடி நான் வீட்டுக்கு ஒன்று போட்டு வச்சுருக்கேன். நான் யார்ட்டையும் காப்பியாக அடிக்கவும் கிடையாது, அடிக்கவும் எனக்கு தெரியாது. நானாக ஓனாக தான் இதில் வந்து ஒயிட் கொடுத்தேன். இப்போ நான் கலர் கலராக வாங்கியிருக்கிறதுனால கலர்ஸ் கொஞ்சம் போட்டுருக்கேன் பாருங்கள். இதில் நிறைய கொடுத்துருக்கேன், இதில் கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்கேன், இதில் அதோட கம்மியாக கொடுத்துருக்கேன். அதுதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் கிடையாது. ரெண்டும் ஒரே அளவுகள் தான். நான் இன்னும் ஒரு அஞ்சு கூட போடலான்னு இருக்கேன். நான் போட்டு தான் அளவுகள் சொல்லுவேன். கண்டிப்பாக நீங்கள் யாரும் அளவுகள் கேட்காதீங்க, நானே சொல்லுவேன். சரிங்களா? என்னுடைய அளவுகள் என்ன வருதோ அதை சொல்லுவேன். நான் அடுத்தவங்க அளவுகளெல்லாம் சொல்கிறதும் கிடையாது, போடுறதும் கிடையாது. சரிங்களா? இன்னும் கைப்பிடி போடல, இப்போ தான் முடிஞ்சு அந்த ஒர்க்கு முடிஞ்சு. அதாவது ட்ரே ஒன்று கேட்டிருந்தாங்க தெரிஞ்ச அண்ணா, அதை செஞ்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் அந்த ஒர்க்கே முடித்தேன் நான். எடுத்ததும் இப்போ தான், முடித்ததும் இப்போ தான். சரிங்களா? காலையில் காலையில் கூட இல்லை, ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு எடுத்தேன்ப்பா. இதை ஃபுல்லாகவே நான் வந்து எதுவுமே இல்லை, பேஸும் இந்த மூணு லைனும் மட்டும் போட்டு வச்சுருந்தேன். இது மேலே பின்னின்னு வந்து உள்ளே சொருகி இருக்கிற வெளியே இப்போ தான் முடிஞ்சோம் ஒர்க்கு. சரிங்களா? உங்களுக்கு முந்நூறுரூபாப்பா ஒரு கூடை. சரிங்களா? ஏன்னா இந்த பீட்ஸ் வந்து ரொம்ப காஸ்ட்லி. சரிங்களா? வாட்டர் வாஷ் கூட பண்ணிக்கலாம், எதுவும் ஆகாது கூடை. சரிங்களா? ஒரு கூடையின் விலை பார்த்திங்கன்னா முந்நூறுரூவா. தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு என்ன கலரில் வேணுமோ அந்த கலரில் பீட்ஸ் எப்படி வச்சு போடலாம் அப்படின்றதையும் செஞ்சு கொடுக்குறோம். சரிங்களா?
தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கூடை எப்படி இருக்குது, கலர் எப்படி இருக்குது, இது மேட்ச் ஆச்சா, இது மேட்ச் ஆச்சா, இதனுடைய பீட்ஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். சரிங்களா? சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கைப்பிடி போட்டு நான் இன்னும் கொஞ்சம் கலர்ஸில் போடலான்னு இருக்கேன். அதை போட்டு உங்களுக்கு கைப்பிடியின் அளவுகள் சொல்கிறேன். சரிங்களா? சரி, ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.